மத்தியானம் என் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் இந்த குழம்பு பண்ணேன். ரைஸ் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சின்ன வெங்காயம் ஒரு பேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த குழம்பு வைக்கணும்னே எனக்கு தோணுச்சு. இதில் வந்து கடுகு, மிளகு, வெந்தயம், 2 வரமிளகா அது சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி போட்டேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபுல் பேக்கு சின்ன வெங்காயம், ஒரு 12 பல்லளவு பூண்டு அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருந்தேங்க. அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே 2 தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி அதையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. இந்த தக்காளி பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். இந்த வதங்குற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கிட்டேன். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வறுத்துட்டோன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா பவுடர் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. கேம் சேஞ்சர் மாதிரி இந்த பவுடர் போட்டதுக்கு அப்புறம் தாங்க கலர்லாம் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதில் அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புளி ஆல்ரெடி ஊற வச்சிருந்தேன்னா அதை நல்லா கரைச்சிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லாவே வந்து கொதிக்க விடணும். அகெயின் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொஞ்சம் திக்காக இருக்கா குழம்பு. இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் சேர்த்து அமர்த்தியாச்சு. இப்போ இந்த குழம்பை சுட சுட வடித்த சாதத்தோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தாங்க என் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்து விட்டேன். சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஃபோன் பண்ணி அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த சின்ன வெங்காய பூண்டு மிளகு குழம்பு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணுறேங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நான் அவ்வளோவா வாங்குறதில்ல. ஆனால் இந்த குழம்புக்காகவே அடிக்கடி வாங்கணும் போல்.